அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இந்த ரோஜா செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நான் இது நர்சரியிலேருந்து எப்படி வாங்கிட்டு வந்தனோ அதே மாதிரி தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, நானும் கட் பண்ணி கட் பண்ணி விடுறேன், விட்டாலையுமே அது புஷ்ஷியாக வரமாட்டேங்குது இந்த செடி. அதோட வெரைட்டியே இந்த மாதிரி தானோ என்னமோ தெரியல, ஒரு மாதிரி நெடு நெடு நெடுன்னு தான் அந்த ஸ்டெம்மு வளருது. ஆனால் இன்றைக்கி எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்தது இந்த ரோஜா செடி. இங்கே பாருங்கள், அந்த பூக்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அப்படியே ட்ராயிங் பண்ண மாதிரி வரைஞ்சி வச்ச மாதிரி, அந்த ரோஜான்னா எப்படி இருக்கணுமோ அதே ஷேப்பில் அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பாருங்கள், துளிர்கள் வர்றதுக்கு அந்த கணுவுலேருந்து ரெடியாக இருக்குது. குட்டி குட்டியாக குட்டி குட்டி துளிர்கள் ஒரு ஒரு கணுவுலையுமே எடுப்பாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக துளிர்கள் வந்ததுக்கு அப்புறமாவது பார்க்கலாம் இந்த செடி அடர்த்தி ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா இதுவுமே அந்த துளிர்கள் வந்த உடனேயே அந்த சைடு எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் நெடு நெடு நெடுன்னு வளர்ந்துக்கிட்டே போகுதுங்க. எப்படியோ எனக்கு இன்றைக்கி இந்த ரெண்டு பூக்களை பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, என்ன காம்பினேஷனுங்க, வேறு லெவல். உங்களுக்கும் இந்த ரோஸ் எங்காவது நர்சரியில் பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க, வாங்கி வச்சு வளர்த்துங்க. ரோஸ் பெஸ்டி தான் இருக்குல்ல, மாதத்துக்கு ஒரு தடவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.